Thaiveedu, March 2024. சாந்தன், மிகப்பெரிய ஜனநாயகத்தின் குருதி வெறி. எழுதி வாசிப்பவர் கந்தசாமி கங்காதரன். சாந்தன் என்ற தில்லையம்பலம் சுதேந்திர ராஜா கொடுஞ்சிறைகளிலிருந்து மீண்டு ஈழத்துக்கு வரும் சூழ்நிலை கைகூடி வந்த வேளையில் உடல்நலக்குறைவால் காலமாகிவிட்டார். ஈழத்தில் வடமராட்சி உடுப்பிட்டியைச் சேர்ந்தவர் சாந்தன். ஆஸ்திரேலியா செல்லும் நோக்கில் தமிழ்நாட்டுக்கு சென்றிருந்தார். முன்னாள் இந்திய பிரதமர் ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் சந்தேக நபர்களை தேடி தேடி வேட்டையாடி கொண்டிருந்தது காவல்துறை. காவல்துறையால் தேடப்படுவோருள் சாந்தனும் இருந்தார். ஜூன் 1991 கைதாகி குற்றஞ்சாட்டப்பட்டு கொடுஞ்சித்திரவதைகளுக்குள்ளாகி பின்னர் நீதிமன்றத்தால் மரண தண்டனையும் விதிக்கப்பெற்றார் சாந்தன். குற்றஞ்சாட்டப்பட்ட 26 பேருக்கு மரண தண்டனை, பின்னர் 4 மரண தண்டனை, ஏனையோருக்கு ஆயுள் தண்டனை, அதற்கு பின்னர் 3 மரண தண்டனை என்றெல்லாம் தீர்ப்புகள் மாறிக்கொண்டிருந்தன. குடியரசுத் தலைவர்களாக இருந்த KR. Narayanan, APJ Abdul Kalam ஆகியோருக்கு அனுப்பப்பட்ட கருணை மனுக்கள் முடிவெடுக்கப்படாமல் இழுத்தடிக்கப்பட்டன. இவர்களுக்கு பிறகு குடியரசுத் தலைவராக இருந்த பிரதிபா பாட்டீல் 2011 ஆண்டு கருணை மனுக்களை தள்ளுபடி செய்தார். தொடர்ந்து 2014 இந்திய உயர்நீதிமன்றம் மரண தண்டனையை ரத்து செய்தது. இந்த தீர்ப்பு வழங்கப்பட்ட சில நாட்களுக்குள் அப்போதைய தமிழ்நாட்டு முதல்வர் ஜெயலலிதா ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் சிக்கிய கைதிகள் விடுதலை செய்யப்படுவதாக அறிவிக்க அப்போது மத்தியில் இருந்த காங்கிரஸ் அரசு உயர் நீதிமன்றத்தை நாடி விடுதலைக்கு தடை பெற்றது. இவ்வாறு பல ஆண்டுகளாக தொடர்ந்த இழுத்தடிப்புகள், அலைக்கழிப்புகளுக்கு பிறகு 2018 மார்ச் 6ஆம் நாள் அதுவரையில் சிறையிலிருந்த 7 பேரையும் விடுவிப்பது தொடர்பாக ஆளுநர் முடிவெடுக்கலாம் என ரஞ்சன் கோகாய் அமர்வு தீர்ப்பளித்தது. 2018 டிசம்பர் 6ஆம் நாள் ஆளுநர் இறுதி முடிவு எடுக்க உயர்நீதிமன்றம் அதிகாரம் வழங்கியது. அதனைத் தொடர்ந்து பேரறிவாளன் இந்த வழக்கிலிருந்து விடுதலை செய்யப்பட்ட நிலையில் சாந்தன், முருகன் நளினி இணையர், ராபர்ட் பயஸ், ஜெயக்குமார், ரவிச்சந்திரன் ஆகியோர் 2022 ஆண்டு நவம்பர் 11ஆம் நாள் விடுதலை செய்யப்பட்டனர். இருப்பினும் அவர்களுள் பேரறிவாளன், ரவிச்சந்திரன், நளினி ஆகியோர் தவிர்ந்த ஏனையவர்கள் ஈழத்தைச் சேர்ந்தவர்கள் ஆதலால் அவர்கள் திருச்சி சிறப்பு முகாமில் அடைக்கப்பட்டிருந்தனர். சிறப்பு முகாம் சிறையை விட கொடுமையானது. இங்கு எந்த சட்டத்திட்டங்களோ வரையறைகளோ கிடையாது. அரசும் மாவட்ட ஆட்சியரும் என்ன நினைக்கின்றார்களோ அவையெல்லாம் விதிமுறைகளாகவும் சட்ட திட்டங்களாகவும் ஆகின்றன. மருத்துவம் கிடையாது என்று இவர்கள் முடிவெடுத்தால் முகாம் வாசிகளுக்கு மருத்துவம் கிடையாது. தனிமை சிறை என்று இவர்கள் முடிவெடுத்தால் தனிமை சிறை.
யாரும் கைதிகளை பார்க்கக்கூடாது என்று இவர்கள் முடிவெடுத்தால் யாரும் மனு கொடுத்து முகாமில் உள்ளோரை பார்க்க முடியாது என்று திருச்சியில் உள்ள இந்த சிறப்பு முகாம் பற்றி சாந்தனோடு சிறையில் இருந்த இன்னோர் ஈழத்தவரான ராபர்ட் பயஸ் எழுதி பிப்ரவரி 29, 2024 ஊடகங்களில் பகிரப்பட்ட திறந்த மடலில் விவரித்திருக்கின்றார். இந்த சிறப்பு முகாமில் அடைக்கப்பட்ட நாளிலிருந்து பல மாதங்கள் அறைகளிலேயே கைதிகள் தங்க வைக்கப்பட்டதால் பல நோய்களுக்கு ஆளாகினர். இந்நிலையில் சாந்தனை ஈழத்துக்கு அனுப்பி வைக்குமாறு விடுக்கப்பட்ட கோரிக்கைகள் கண்டுகொள்ளப்படவில்லை. ஓராண்டு கடந்த பின்னர் ஒருவாறு இலங்கை கடவுச்சீட்டு சாந்தனுக்கு வழங்கப்பட இந்திய தரப்பிலும் சாந்தன் இந்தியாவிலிருந்து வெளியேறுவதற்கான அனுமதி கிடைத்தது. ஆனால் கல்லீரல் பாதிப்புக்கு உள்ளான சாந்தன் சென்னையில் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். சிகிச்சை பலனின்றி பிப்ரவரி 28 புதன்கிழமை காலை சாந்தன் காலமானதாக அறிவிக்கப்பட்டது. உடுப்பட்டியில் வாழும் சாந்தனின் அன்னை தன் மகனை எப்பாடு பட்டேனும் பார்த்துவிட வேண்டும் என்று அலையாத அலைச்சல் இல்லை. சிறப்பு முகாமில் இருந்தவாறு சாந்தனும் எழுதாத மனுக்கள் இல்லை. மகன் தன் அன்னையை பார்ப்பதற்கும் அன்னை தன் மகனை பார்ப்பதற்கும் கொண்டிருந்த ஏக்கம் நிறைவேறவே இல்லை. 33 ஆண்டுகளாக தனது மகனை பிரிந்து கண் பார்வை குன்றி வயது முதிர்ச்சி அடைந்து கடைசியாக ஒருமுறையாவது தன் மகனை பார்த்துவிட வேண்டும் என்று ஏங்கிய ஒரு தாயின் கையில் அந்த மகனின் உயிரற்ற உடலைத்தான் கொண்டு போய் சேர்க்கப் போகின்றோம். கடைசியாக தனது கையால் தன் மகனுக்கு ஒரு பிடி உணவு கொடுக்க மாட்டோமா என்று ஏங்கிய அந்த தாய் அந்த மகனுக்கு கடைசியாக வாய்க்கரிசி கொடுக்கத்தான் வாய்க்க பெற்றிருக்கின்றார். இதோ இன்று என் மகன் வந்து விடுவான் என்று எதிர்பார்த்து காத்திருந்த அந்த தாயிடம் உன் மகன் வரவில்லை, அவரின் உயிரற்ற உடல்தான் வருகின்றது என்ற செய்தியை யாரால் சொல்லியிருக்க முடியும் என்றும் ராபர்ட் பயஸ் தன் வேதனையையும் மேற்சொன்ன மடலில் திறந்து கொட்டியிருக்கின்றார். சாந்தன் எப்படி இந்த வழக்கில் சிக்கினார்? இந்த வழக்கில் தேடப்பட்ட குற்றவாளி குண்டு சாந்தன் தான். அவர்தான் முக்கிய நபர் என்பதால் தேடினோம். எங்களுக்கும் குண்டு சாந்தன் பற்றி தகவல் கிடைக்கவில்லை. அப்போதுதான் சாந்தன் என்ற பெயரில் ஒருவர் வந்து தங்கியிருக்கும் தகவல் கிடைத்தது. அந்த சின்ன சாந்தன் வெளிநாட்டுக்கு போய் வேலை தேட முறைப்படி விசா வாங்கி விமானத்தில் தமிழ்நாட்டுக்கு வந்திருந்தவர். சுங்கப்பிரிவில் இருந்துதான் அந்த சாந்தன் என்ற பெயர் கிடைத்தது. உடனே அவரை பிடித்து வாக்குமூலம் வாங்கி குற்றவாளியாக சேர்த்து விட்டோம். எல்லோருக்கும் 1998 தண்டனையும் வாங்கி கொடுத்து விட்டோம். அதற்கு பிறகு 8 ஆண்டு கழித்து உண்மையான குண்டு சாந்தன் திருச்சியில் இருப்பதாக தகவல் கிடைத்தது. இது வெளியே தெரிந்தால் சிபிஐக்கு பெரிய அவமானமாகிவிடும், உலகமே சிரிக்கும். என்ன செய்வதென்று சிபிஐ அதிகாரி ரகோத்தமனிடம் கேட்க அவர்தான் குண்டு சாந்தனை கொன்றுவிடச் சொன்னார். அதன்படி நான் குண்டு சாந்தனை சுட்டு கொன்றுவிட்டேன் என்று காவல்துறை ஆய்வாளராக இருந்து வெளியேறிய ஜெபமணி மோகன்ராஜ் ஒரு தனியார் தொலைக்காட்சி விவாத நிகழ்ச்சியில் போட்டு உடைத்தார். கீழ்த்தரமான செயலை செய்துவிட்டு அதுதான் தேசப்பற்று என்றால் அந்த தேசப்பற்று கிச்சமானம் தானே என்று ஜெபமணியை நோக்கி கேள்வி எழுப்பியிருந்தார் ஊடகவியலாளர் ப. ஏகலைவன். சாந்தனின் மரணம் கொலையாக இருக்கலாம் என்று பல்வேறு தரப்புகளிலிருந்தும் ஐயம் வெளியிடப்படுகின்றது. அந்த ஐயங்களை புறந்தள்ளுவதற்கில்லை. உலகின் மிகப்பெரிய ஜனநாயகம் என்று பீட்டிக் கொள்ளும் நாட்டின் நீதித்துறையை பார்த்து உலகமே கைகொட்டிச் சிரிக்கின்றது. தில்லையம்பலம் சுரேந்திர ராஜா என்ற சாந்தனுக்கு எம் இறுதி வணக்கம். நன்றி.